வணக்கம். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த வரிசையில் குரு, இது நம்ம ஜோதிடத்தில் மாபெரும் சுபர் அப்படிங்கிறவர் குரு. இந்த குரு பகவான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த மாதிரி இப்போது இந்த வருஷம் மே மாதமே நமக்கு வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு வக்ரகதியில் பயிற்சி ஆகிறாரு. அதுக்காக பின்னோக்கி வந்து திரும்ப மேஷத்துக்கே வருவாரான்னா இல்லை, அதே ரிஷபராசிலேயே ஒரு நட்சத்திரம் பின்னோக்கி வர மாதிரி வருவார். அது வக்ரகதி அப்படிங்கிறது உண்மையிலுமே குரு வந்து எல்லா கிரகங்களுமே முன்னாடி நோக்கி தானே சுற்றிட்டு இருக்கு, பின்னோக்கி வருமா அப்படின்னு கேட்டால், சூரியனுக்கு 5ஆம் இடத்துலையும் ஆரம்பித்து 8ஆம் இடம் வரைக்கும் இருக்கிற 5, 6, 7, 8 இருக்கிற கிரகங்கள் நிச்சயமாக வக்ரம் அடையும். அதன் அடிப்படையில் சூரியன் தற்பொழுது கன்னியில் இருக்கார். ஸோ இந்த கன்னியில் இருக்கிற இந்த சூரியன் அங்கேருந்து மகரத்துக்கு போகிற வரைக்கும் இந்த குரு வந்து வக்ரகதியில் இருப்பார். அதாவது அக்டோபர் மாதம், இந்த மாதம் 9ஆம் தேதியிலிருந்து, அதாவது 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு இந்த குரு வந்து வக்ரகதியில் இருக்க போகிறாரு. ஸோ இந்த குரு ஒரு சுபர் வந்து வக்ரகதி ஆகிறது நல்லதா கெட்டதா? சிலருக்கு நல்லது, சிலருக்கு அது கெட்டது. ஸோ யாருக்கு, எந்த ராசிக்காரங்களுக்கு இது நல்லது, எந்த ராசிக்காரங்களுக்கு இது கெட்டது அப்படிங்கிறத, ஸோ அது என்ன விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோக்கள் நம்ம கொடுக்க போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி எப்போவுமே உங்களுடைய ராசி லக்னம் ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்கு குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது? மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ராசிநாதன் புதன், வித்தைகாரகன். இவங்களுக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதி, கலத்திர ஸ்தானாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் வர்றவர் தான் குரு. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து குரு வந்து ஒரு உபதேசத்தை கொடுக்குறவர். புதன் வந்து எல்லாமே எனக்கு வித்தைக்கு காரகன், ஞானத்திற்கு காரகன். அவருக்கு எனக்கு எல்லாமே தெரியும், சகலமும் தெரிஞ்சிருக்கும், எனக்கு எல்லாமே தெரிஞ்சது, நீ என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி அவர்கள் பெருசாக சொசைட்டிக்கு, ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது நண்பர்கள், சொசைட்டி, ஸோ சமுதாயம், இவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை, இவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய உபதேசங்களெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி தான் இருப்பாங்க மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும். இப்போது இந்த குரு இந்த ரிஷபத்தில் இருக்கிற இந்த குரு, 12ஆம் இடத்துல இருக்க குரு என்னப்பா குரு மே மாதம் வந்தோடனே நீங்கள்லாம் சொன்னீங்க நல்ல செலவு வந்து சுப செலவுகள் இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ஃபாரின் போவேன் எல்லாம் சொன்னீங்கன்னா எல்லாமே இப்போவும் இருக்கும். இதில் அதுக்காக இந்த குரு வக்ரம் ஆகிட்டாருன்னா இது எதுவுமே இருக்காதான்னா இருக்காது, இன்னுமே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருந்து சுக்கிரனுடைய வீடாகிய ரிஷபத்தில் இருந்து 4ஆம் இடம் சுகஸ்தானம், உங்களுடைய சொத்து சுகத்தை குறிக்கிற அசட். ஸோ ஏதாவது ஒரு சொத்து சுகத்தை வாங்க வச்சு தேவையில்லாத விரயத்தை பண்ண வச்சுருந்துருக்கலாம், அல்லது ஒரு கடன் அல்லது ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் போய் போட்டிருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு இடத்த விற்கிறேன்னு சொல்லிட்டு விற்க போயிருந்திருக்கலாம், ஆனால் ஒரு நல்ல விலைக்கு போகாமல் இருந்திருக்கலாம். இது இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், அதாவது விரயம் இருக்குது, சுப விரயமான்னு தெரியல, பட் அதில் விரயம் மட்டும்தான் இருக்குது. நான் அதுலேருந்து பெருசாக எதுவும் சம்பாதிக்கல. ஒரு தொழிலை ஆரம்பித்தேன், அது தொழிலுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணேன், இப்போ என்னோடய இருக்கிற தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு பண்ணேன், அதில் வந்து பெருசாக லாபமே பார்க்கல. இந்த மாதிரிலாம் வந்து லாபம் எதுவும் நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ரம் கண்டிப்பாக இந்த ஒரு லாப விரயம் இருக்கும், ஆனாலும் அந்த விரயத்திற்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபமும் சேர்ந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் அந்த லாபமும் சேர்ந்து இருக்கும். ஒரு தொழிலுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு விரயத்தை பண்ணியிருக்கீங்க, ஒரு முதலீடு பண்ணியிருக்கீங்கன்னா இப்போ அதில் நீங்கள் லாபத்தையும் சேர்த்து எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரியான காலம்தான் குரு வக்ர பயிற்சி காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, 12ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து உங்களுடைய ஜீவனத்தை, அதாவது நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு வீசா அப்படிக்காக ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, இல்லை பெர்மனெண்ட்டாக பிஆர் மாதிரி எதனா வாங்கணும்னு ஏதாவது கண்ட்ரியில் அப்படின்னு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலைகள் எல்லாத்தையுமே இப்போ விரைந்து முடிக்கக்கூடிய நேரமாக இந்த குரு வக்ரம் அமையும். ஸோ ஏற்கனவே அதுக்கான ப்ராசஸ் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு வக்ர காலம் அந்த வேலைகளை முடிச்சு கொடுக்கும். அல்லது புதுசாக இப்போ நீங்கள் பண்ண போகிறீங்கனாலும் கடகடன்னு நீங்கள் வந்து அந்த வேலைகள் எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த குரு வக்ர பட்சம் அதுக்கெல்லாமே ஒரு வெளிநாடுன்னு கிடையாது, வெளி மாநிலத்திற்கு போகணுன்னாலும் அல்லது வேலைக்காக நீங்கள் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்திற்கு போகணும், நீங்கள் போகலைன்னு நினச்சாலும் கூட உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிது, பெட்டராக கிடச்சிருக்கு, பெட்டர் பேக்கேஜில் கிடச்சா நீங்கள் அங்கே போவீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான காலமாக இந்த குரு வக்ர பயிற்சி காலம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ 7ஆம் அதிபதியாகி அவர் 12இல் வக்ரம் அடைகிறார். நிறைய பிரயாணங்களை பண்ண வைக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி பிரயாணமும் பண்ண வைக்கும். அது 12ஆம் இடத்துல இருக்கும்போது அதன் மூலமாக ஆதாயமும் சேர்ந்து இருக்கும். வேலைக்காக பிரயாணத்தங்கள் நிறைய பண்ண வைக்கும். நீங்கள் வந்து ஜீவனத்திற்காக வேலைக்காக ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்திற்கு மாறுறது, அல்லது மனைவி வாழ்க்கை துணை கணவர் இவர்களுக்கு வேலை கிடைத்து அவர்கள் வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறுறாங்க. ஸோ அதற்காக நீங்கள் போகிறீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு குடிபெயர்தல் இல்லையா? நீங்கள் வந்து ஒரு நாட்டை விட்டு நாட்டு போனால் தான் குடிபெயர்தல் கிடையாது. நீங்கள் பக்கத்துலேயே கூட நீங்கள் வேறு எதனா ஊருக்கு கூட நீங்கள் ஷிஃப்ட் ஆகலாம். அந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே இப்போ நடக்கும். ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு சொத்தை விற்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அல்லது வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருந்தாலும், அல்லது நான் நீங்கள் கேட்குற உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஒரு இது செட் ஆகலை, ஒரு சொத்து வரலை அப்படின்னு நினச்சாலும் இப்போ அதுக்கான சொத்து நேரம் அமையும். அதுக்காக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறனால சில வாகனங்கள் வாங்குறதுக்கும் அல்லது தங்க நகைகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமுமே வந்து நீங்கள் செலவு பண்ணுறதுக்கும், சில குழந்தைகளுக்காக பெண் குழந்தைகள் வச்சுருக்கவங்க அவங்களுடைய கல்யாணத்திற்காக, திருமணத்திற்காக, இல்லது அவர்களுக்காக பெண் குழந்தைகளுக்காக ஏதாவது நீங்கள் வந்து சில நகைகள் வாங்குறது, அவர்களுடைய படிப்பிற்காக இந்த மாதிரி சில சுப விரயங்கள், அதாவது தேவையற்ற விரயங்களாக இருக்காது. கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு வகையில் உங்ககிட்ட திரும்ப அது உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி, உங்களுக்கு பயனடைகிற மாதிரியான ஒரு விரயம் இந்த குரு வக்ர பயிற்சி காலம் இருக்கும். ஸோ முன்ன இவ்வளோ நாள் இல்லை நான் கேட்டுகிட்டு இருக்காங்க, ஆனால் எதுவுமே நடக்கலை, வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க ஆனால் எதுவும் நடக்கலை. ஸோ திருமணம் ஆகட்டும் இல்லை மற்ற சுப விரயங்களாக சுப நிகழ்வுகளாகட்டும் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, இன்னும் எதுவுமே நடக்கலை அப்படின்னு பாதியிலேயே தொக்கி நின்ற பணிகள் இப்போ அதை வந்து விரைந்து முடிக்கிறதற்கான காலமாக இந்த குரு வக்ர பயிற்சி காலம் அமையும். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கும் இப்போது இந்த குரு வக்ர பயிற்சி ஒரு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு காலமாக அமையும். ஏன்னா சுக்கிரனும் அஞ்சுக்கு அதிபதியாகி ஐந்தாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். இந்த நேரத்தில் வந்து குருவும் வந்து உங்களுடைய விரயஸ்தானத்தில் வந்து ஏதாவது விரயம் வக்ரமாகிறார். ஸோ அதனால் இந்த சில சுப விரயங்கள் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க இவங்களுக்குமே இந்த குரு வக்ர பயிற்சிங்கிறது சிறப்பாக தான் ஒரு அமையும். ஆக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி ஓரளவுக்கு நல்ல பயிற்சியாகவே இருக்குது. உங்களுடைய விருப்பம் போல் சில வேலைகளை நீங்கள் விரைந்து முடிக்கிறதுக்கு, லாபத்தை எதிர்பார்க்கறதுக்கும், தொழிலில் சில உங்களுக்கு ஏற்றம் போல் சில மாற்றங்கள், நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள்லாம் இந்த குரு வக்ர பயிற்சியில் கண்டிப்பாக அமையும். இந்த குரு வக்ர பலன்கள்ங்கிறது பொது பலன்கள் தான். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தயவு செஞ்சு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த நீங்களே வந்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு நம்பகமான ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து என்ன தசாபுத்தியில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் ஏற்கனவே குரு வக்ரமாகி இருந்ததுன்னா இப்போது இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு வக்ர பெயர்ச்சி பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால் தைரியமாக இருக்கலாம். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்ரமாகாமலோ அல்லது வக்ரமாகியோ இப்போது வந்து அதோடைய தசையோ புத்தியோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, உங்களுக்கு கரண்ட்டாக வந்து குரு தசையோ குரு புத்தியோ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்ரமாகியும் இருந்ததுன்னா இதோட இன்ஃப்ளூயன்ஸ் அது வந்து எந்த ஆதிபத்தியமோ, ஸோ அந்த ஆதிபத்தியத்துக்கு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கூட குறைய இருக்கும். இப்போது ஏன்னா கோச்சாரத்துலேயும் குரு வக்ரமாகும்போது உங்களுக்கு தசாபுத்தியிலையும் குரு நடக்கும்போது அதோடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதனுடைய பலன்கள் இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இருக்கும். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிக்கான பலன்கள், உங்களுடைய லக்னம் ரெண்டுக்குமான பலன்களையும் தனித்தனி வீடியோவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து துலாம் ராசியும் மகர லக்னம் அப்படின்னா மகரம் துலாம் ரெண்டுக்குமான குரு வக்ர பயிற்சியை பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு வீடியோவையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஸோ that உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக பலன் கிடைக்கும். இதுதான் ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் வந்து இது மேட்ச் பண்ணிக்கலாம். இது தவிர குரு ரிஷபத்தில் தான் இப்போ வக்ரம் அடைகிறார். ஸோ ரிஷபத்தில் இப்போ எந்த கிரகம் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த கிரகத்துடைய தாக்கமும் இந்த குரு வக்ர பயிற்சியில் வந்து இருக்கும். அந்த எந்த கிரகத்தின் மேலே குரு வக்ரம் அடைகிறார் அப்படிங்கிறதையும் பொறுத்து. ஸோ அது வந்து அடுத்த கட்டம். அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதோட சேர்த்தும் பார்த்துக்கலாம். இவ்வளோதான். இந்த குரு வக்ர பயிற்சி எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு ஒரு கனவுகளை அவங்க செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த ராசி பலனும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும். நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.